வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம தரிசனம் பண்ண போற திருத்தலம் சிவபெருமான் ஆணொரு பாதியாகவும் பெண்ணொரு பாதியாகவும் அர்த்தநாரீஸ்வரரா பக்தர்களுக்கு சுயம்பு மூர்த்தியா நின்ற கோலத்துல காட்சி கொடுக்கக்கூடிய சிகப்பு நிற பாறைகளை உடைய மலை மீது கோயில் கொண்டுள்ள Tiruchengode அர்த்தநாரீஸ்வரர் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். வாங்க மலை மேல ஏறி அர்த்தநாரீஸ்வரரையும் செங்கோட்டு வேலவன் முருகனையும் ஆதிகேசவ பெருமாளையும் தரிசனம் பண்ணுவோம். வாங்க மலையேற ஸ்டார்ட் பண்ணுவோம். மலை படிக்கட்டுகள் துவங்குற அடிவாரத்துல இந்த ஆறுமுக சாமி திருக்கோயில் இருக்கு. இங்க முருகனை வழிபட்டுட்டு மலையேற ஆரம்பிக்கலாம். நல்ல உயரமான கல் தூண்ல அமைக்கப்பட்ட ரெண்டு மண்டபம் இங்க இருக்கு. பக்கத்திலே வெள்ளை விநாயகர் இருக்காரு. இந்த வெள்ளை விநாயகர் வடக்கு பார்த்த வெள்ளை விநாயகர். எந்தவித தடங்களும் இல்லாம மலையில ஏறி சாமியை தரிசனம் பண்ணணும் அப்படின்னு இந்த வெள்ளை விநாயகர்கிட்ட வேண்டிக்கிருவோம். பக்கத்திலே ராகு கேதுவோட இன்னொரு விநாயகர் இருக்காரு, அவர்கிட்டையும் வேண்டிக்கிருவோம். வாங்க மலையில ஏற ஸ்டார்ட் பண்ணுவோம். மலையில ஏறுற பக்தர்கள் ஓய்வு எடுக்கிறதுக்கு, அதாவது உட்காந்து கொஞ்ச நேரம் இளைப்பாறிட்டு போறதுக்காக நிறைய மண்டபங்களை மலை ஏறுற வழி பூரா கட்டி வச்சிருக்காங்க. நம்ம அதுல கொஞ்சம் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்படியே மலை ஏறலாம். இந்த படிக்கட்டுல வந்து விளக்குகள் வச்சிருக்காங்க பாத்தீங்களா? நேற்று பௌர்ணமி அப்படிங்கிறதுனால இந்த இடத்துல இருந்து விளக்குகள் வச்சு சாமி கும்பிட்டு இந்த Tiruchengode மலையை girivalam வருவாங்க. இந்த Tiruchengode மலையை girivalam வர்ற தூரம் 6 கிலோமீட்டர். வாங்க நம்ம அடுத்த மண்டபத்துக்கு வந்துட்டோம். இந்த இடத்துல கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்படியே மலையில ஏற ஆரம்பிப்போம். மலை மேல கோயில் நட திறந்திருக்கிற நேரம் காலையில 6 மணில இருந்து மதியம் 2 மணி வரைக்கும், சாயங்காலம் 3 மணில இருந்து 7 மணி வரைக்கும் நட திறந்திருக்கும். நம்ம கிட்டத்தட்ட ஒரு 200 படிக்கட்டுகள் ஏறி வீரபத்ர சாமி கோயிலுக்கு வந்துட்டோம். வீரபத்ர கும்பிட்டுட்டு அப்படியே நம்மளோட மலையேற்றத்தை தொடர்வோம். இந்த திருச்செங்கோட்டு மலைக்கு தமிழ்ல நாகமலை அப்படின்னு பேரு, வடமொழியில சர்ப்பசைலம் அப்படின்னு பேரு. போற வழியில 5 தலையுடைய ஆதிசேஷன் ஒரு 60 அடி நீளத்துல இருக்காரு, அவரையும் வழிபடுவோம். இந்த Tiruchengode ஸ்தலத்தை பத்தி நிறைய புராண கதைகள் இருக்கு. சின்ன சின்னதா நான் அதையும் சொல்லிக்கிட்டே வர்றேன். இங்க ஒரு நந்தியை பார்க்க முடியுது. பெரிய நந்தி, பழமையான நந்தியா தெரியுது. இந்த இடத்த நாகர் பள்ளம் அப்படின்னு சொல்றாங்க. இங்க ஆதிசேஷன் 5 தலையோட படம் எடுத்த மாதிரி தலையில லிங்கத்தை சுமந்த மாதிரி பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறாரு. இந்த இடத்துல வந்து நாகதோஷம், செவ்வாய் தோஷம், ராகு தோஷம், இந்த மாதிரி தோஷ பரிகாரம், பாம்பு சம்பந்தப்பட்ட தோஷம் இருக்கவங்க இந்த இடத்துல வந்து தோஷ நிவர்த்தி பண்ணிக்கலாம். திருச்செங்கோட்டு மலையில உள்ள பாறைகள் சிகப்பானதுக்கு காரணம் ஆதிசேஷனுக்கும் வாயு பகவானுக்கும் யார் பெரியவர்னு சண்டை வந்துருச்சு. போட்டி விதிப்படி ஆதிசேஷன் இமயமலையை கெட்டியா பிடிச்சுக்கணும். தன்னோட பலம் கொண்டு வாயு பகவான் ஊதிடுறாரு. அப்ப ஆதிசேஷன் பறந்து வந்து இங்கே விழுந்துடுறாரு. பலத்த ரத்த காயத்தோட வந்து விழுகையில அவரோட ரத்தம் பட்டு இங்க உள்ள பாறைகள் சிகப்பு நிறமா மாறிடுச்சு. அதனாலதான் இந்த ஊருக்கு Tiruchengode, கோடுன்னா மலை, Tiruchengode அப்படின்னு பெயர் பெற்றுச்சு.
பலவிதமான நாகதோஷங்களோடு வந்து வழிபடுற பக்தர்களுக்கு இந்த ஸ்தலத்துல ஆதிசேஷன் தோஷ நிவர்த்தி கொடுக்கணும் அப்படிங்கிறது ஆதிசேஷனுக்கு சிவபெருமானால கொடுக்கப்பட்ட வரம். இந்த திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரரை திரேதாயுகத்துல மகாவிஷ்ணுவும் துவாபர யுகத்துல Durga யும் குபேரலட்சுமியும் இந்த நம்ம வாழ்ற கலியுகத்துல ஆதிசேஷனும் வழிபட்டதா ஐதீகம். ஆதிசேஷனுக்கு சிவபெருமான் வரம் கொடுக்கையில இங்க வந்து தோஷ நிவர்த்தி பண்ற பக்தர்களுக்கு எப்பயுமே நல்ல பலன்களை மட்டும்தான் கொடுக்கணும் அப்படிங்கிறது சிவபெருமானோட கட்டளை. 5 தலைகளுக்கு நடுவுல லிங்கத்தை சுமந்திருக்க மாதிரி இருக்கு பாத்தீங்களா? பரிகாரம் பண்ண வர்றவங்க 5 தலைகளுக்கு மேல இருந்து தங்களோட கைகளாலே அபிஷேகம் பண்ணுவாங்க. வாங்க, ஒரு பக்தர் அபிஷேகம் பண்றாரு, பார்ப்போம். நாகர் பள்ளத்துல உள்ள ஆதிசேஷனை வழிபட்டுட்டு நம்ம இப்ப மேலே ஏறி வந்துட்டோம். கொஞ்சம் தூரம் உயரமாவே வந்துட்டோம். இந்த திருச்செங்கோட்டு மலையில 1200 படிகள் இருக்கு மொத்தம். இந்த மலையோட மொத்த உயரம் 650 அடி. Tiruchengode ஈரோட்ல இருந்து 18 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு. சேலத்துல இருந்து 45 கிலோமீட்டரும் நாமக்கல்ல இருந்து 32 கிலோமீட்டர் தூரத்துலயும் இருக்கு. ட்ரெயின்ல வரணும்னு பிளான் பண்ற பக்தர்கள் ஈரோடு ஜங்ஷன்ல இறங்கி திருச்செங்கோட்டுக்கு பஸ்ல வந்துடலாம். இளைப்பாறுறதுக்காக உள்ள இந்த மண்டபங்கள்ல இந்த மண்டபத்துல மட்டும் கோயில்ல இருக்க மாதிரி சிற்ப வேலைப்பாடோட கூடிய தூண்கள் அமைச்சிருக்கிறத பார்க்க முடியுது பாருங்க. ஒவ்வொரு சிற்பமும் ரொம்ப அழகா அருமையா இருக்கு. சிற்பமெல்லாம் வந்து துல்லியமா வடிவமைச்சிருக்காங்க. இந்த மண்டபத்துல வந்து இளைப்பாறுறவங்களை வரவேற்கிற மாதிரி இந்த செவத்துல பாருங்க சின்ன சின்ன சிற்பங்கள் இருக்கு. ரொம்ப அருமையா இருக்கு பாக்குறதுக்கு. திருச்செங்கோட்டு மலையில உள்ள படிக்கட்டுகள் ரொம்ப செங்குத்தானது. இந்த இறங்கி போறவங்களை பாருங்களேன், டக்கு டக்கு டக்குன்னு இறங்குற மாதிரி இருக்கும். ஆனா வந்து செங்குத்தான படிகள், இறங்குறதுக்கும் ஏறுறதுக்கும் கொஞ்சம் சவாலானது தான். நம்ம இப்ப 60ஆம் படி murugan கோயில்கிட்ட வந்துட்டோம். எனக்கு பின்னாடி தெரியுது பார்த்தீங்களா, இது 60 படியும் சத்தியப்படி. இது 60 தமிழ் மாசங்களை குறிக்குது. இதுதான் 60ஆம் படி murugan கோவில். இது வந்து நீதிமன்றத்துக்கு சமம் இந்த கோயில். இந்த 60ஆம் படி murugan தான் நீதிபதி. இங்க வந்து வழக்கு ஏதாவது இருக்கிறவங்க ரெண்டு பேர் தரப்பும் வந்து இங்க வந்து சத்தியம் பண்ணாங்க அப்படின்னா அதை எல்லாருமே ஏத்துக்கிடுவாங்க. இந்த திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோவிலை பத்தி திருஞான சம்பந்தர் தேவாரத்துல பாடல் பாடியிருக்காரு. இது வந்து கொங்கு நாட்டு தலம், தேவாரம் பாடல் பெற்ற தலம். இங்க உள்ள அர்த்தநாரீஸ்வரர் மாதிரியே முருகனும் சுயம்புவா உருவானவர். முருகனை பத்தி சிலப்பதிகாரம், கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம் இதுல எல்லாம் பாடியிருக்காங்க செங்கோட்டு வேலவரை பத்தி.
இப்போ நல்ல உயரத்துக்கு வந்துட்டோம். இங்கேருந்து பார்க்கறதுக்கு Tiruchengode நகரத்தில் உள்ள வீடுகள்லாம் சின்னதாக தெரிய ஆரம்பிச்சிருச்சு. வாங்க, இன்னும் மேலே ஏற வேண்டியிருக்கு, மேலே ஏறுவோம். இந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் தடுப்புச் சுவர் இல்லாமல் இருக்குது. இப்போ தான் கட்டிக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் சுவரை பிடிச்சி ஏறுற வயசானவங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இங்கே பாருங்க, படியே வந்து ஒரு மாதிரி இருக்கு பாருங்க. இந்த இடத்துல தண்ணீர் தொட்டி கட்டி வச்சிருக்காங்க. இந்த மழையில பெய்கிற மழை வந்து இந்த இடத்துல தண்ணீர் வந்து சேர்ந்துச்சு அப்படின்னா குரங்குகள், மயில், மற்ற பறவைகள் இங்கே வந்து தண்ணீர் குடிக்கிறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். இந்த தண்ணீர் தொட்டியில தண்ணி தேக்கி வைக்கிறது கோடை காலத்தில் விலங்குகளுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். இதுதான் கடைசி இளைப்பாரி மண்டபம். அதாவது கீழே இருந்து மேலே போகையில் கடைசியாக வரும், மேலேருந்து கீழே இறங்கையில் இது முதல் இளைப்பாரி மண்டபம். ஒரு வழியாக மேலே ஏறி வந்துட்டோம். பக்கத்தில் வந்துட்டோம் பாருங்க, ராஜகோபுரம் தெரியுது. இந்த இடத்துல காற்று நல்லா அடிக்குதுங்க. காத்தோட சத்தம் நல்லா கேட்குது. இந்த வடக்கு பக்கம் உள்ள ராஜகோபுரத்தை நேருக்கு நேராக நின்று எடுக்க முடியல. ஏன்னா அந்த பக்கம் பள்ளத்தாக்கு, மலையை ஒட்டி இருக்கு. ராஜகோபுரத்துக்கு முன்னாடி உள்ள மண்டபத்தில் இந்த விநாயகர் சிலை இருக்கு. வர்றவங்க எல்லாருமே இந்த விநாயகரை கும்பிட்டுட்டு ராஜகோபுரத்துக்கு வழியா உள்ள போறாங்க. அதாவது வடக்கு பக்கம் ராஜகோபுரம் வழியா போறவங்க. மேற்கு பக்க நுழைவாயில் பக்கம் இருந்து கூட உள்ள வரலாம். மேற்கு பக்கம் தான் நிறைய பேர் வருவாங்க. கார்ல வர்றவங்க, பைக்ல வர்றவங்க, திருக்கோயில் சார்பாக விட்டுருக்க பஸ்ல வர்றவங்க எல்லாருமே மேற்கு பக்கம் நுழைவாயில பயன்படுத்தி தான் உள்ள வருவாங்க. அங்கதான் கடைகள்லாம் இருக்கு. வாங்க நம்ம மேற்கு பக்கம் போவோம். மேற்கு பக்கம் போய் அந்த பக்கம் என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு கோயிலுக்குள்ள போகலாம். இது மேற்கு பக்கம் உள்ள கோயில் என்ட்ரன்ஸ். சிவபெருமான் அர்த்தநாரீஸ்வரரா பக்தர்களுக்கு காட்சி அளிக்கிறதுனால இப்ப கணவன் மனைவிக்கு இடையில ஏதாவது பிரச்சனை இருக்கிறவங்க இங்க வந்து கோயில்ல வழிபட்டாங்க, அர்த்தநாரீஸ்வரரை வழிபட்டாங்க அப்படின்னா அவங்களுக்குள்ள சண்டை சச்சரவு இல்லாம சந்தோஷமா வாழ்வாங்க. அதுதான் இந்த கோயிலோட சிறப்பு. ஆணும் பெண்ணும் சரிசமம் அப்படிங்கிறத உலகுக்கு உணர்த்தின முதல் கோயில் இந்த இடம்தான், இந்த கோயில் தான். கொஞ்சம் கீழே இறங்கி போய் பார்ப்போம். இந்த இடத்துல வந்து டூ வீலர் பார்க்கிங் இருக்கு, பசுமடம் இருக்கு பாருங்க. திருக்கோயில் சார்பா பஸ் விட்டுருக்காங்க. அது Tiruchengode பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து தான் கிளம்புது. பஸ் ஸ்டாண்ட்ல இருந்தே நம்ம ஏறி நேரா கோயிலுக்கு மேலே வந்துடலாம். கார்ல வர்றவங்க இதை தாண்டி மேலே வரைக்கும் போகலாம். இந்த இருக்கு பாருங்க திருக்கோயிலோட பஸ்ஸு. 2-3 பஸ் இருக்கு. போயிட்டு வந்துக்கிட்டும் போயிட்டு வந்துக்கிட்டு தான் இருக்கும்.
இந்த இடத்துல இருந்து பார்க்கறதுக்கு Tiruchengode நகரம் ரொம்ப அழகா தெரியுது பாருங்க, மேகமூட்டத்தோட. ஆட்டோ கூட மேலே ஏறி வந்துடும் போல. பஸ்ல வர்றவங்க இந்த விநாயகரை கும்பிட்டுட்டு அப்படியே மேலே ஏறி உள்ள வந்துடலாம். திருக்கோயில் சார்பாக திருமண மண்டபம் இருக்கு. இங்கே வந்து திருமணம் முடிக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க இந்த மண்டபத்தை புக் பண்ணி திருமணம் பண்ணிக்கலாம். வாங்க நம்ம உள்ள போய் சாமியை தரிசனம் பண்ணுவோம், வரலாறையும் பார்ப்போம். முதல் நம்ம கோயிலுக்கு உள்ள போனோன்னே செங்கோட்டு வேலவரை தரிசனம் பண்ணுவோம். செங்கோட்டு வேலவருக்கு நேர உள்ள கொடிமரம் இது. செங்கோட்டு வேலவர் நல்லா நின்ற நிலையில வெண் பாசானத்தால் ஆன சுயம்பு உருவம். murugan இங்க சின்ன குழந்தையாத்தான் காட்சி கொடுக்கிறாரு. இங்க இருந்து தான் பழனிக்கு போனதா ஒரு ஐதீகம். இந்த இலுப்பை மரம் இருக்கு பாத்தீங்களா, இதுதான் இந்த கோயிலோட ஸ்தல விருட்சம். செங்கோட்டு வேலவர் கிழக்க பார்த்து பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறாரு. அர்த்தநாரீஸ்வரர் மேற்க பார்த்து பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறாரு. இங்க தாயார் பேர் வந்து பாகம்பிரியாள். பாகம்பிரியாளுக்கு தனி சன்னதி கிடையாது, ரெண்டும் ஒரே சிலை தான். பாதி வேட்டி பாதி சேலையோட, தலையில ஜடாமுடி மகுடத்தோடையும் பூர்ணச்சந்திரனோடையும், கழுத்துல ருத்ராட்சம் தாலி ரெண்டுமே இருக்கும். கையில தண்டாயுதத்தோட, இடது காலில் கொலுசு, வலது காலில் வேட்டி. இதுதான் இங்க உள்ள அர்த்தநாரீஸ்வரரோட தோற்றம். சிவம் இல்லையேல் சக்தி இல்லை, சக்தி இல்லையேல் சிவம் இல்லை. இத உலகத்துக்கு உணர்த்துறதுக்காகத்தான் தன்னோட உடம்புல இடபாகத்தை உமா மகேஸ்வரிக்கு தந்து ஆணும் பெண்ணும் ஒன்றுதான் அப்படிங்கிற தத்துவத்தை நம்மளுக்கு சிவபெருமான் இந்த இடத்துல உணர்த்துறாரு. மகாவிஷ்ணுவும் இந்த கோவில்ல அர்த்தநாரீஸ்வரரை வழிபட்டதுனால இங்க ஆதிகேசவ பெருமாளுக்கு சன்னதி இருக்கு. நம்மாழ்வாரால மங்களாசாசனம் செய்யப்பட்டது இங்க உள்ள ஆதிகேசவ பெருமாள் சன்னதி. இந்த கொடிமரம் perumal சன்னதிக்கு முன்னாடி உள்ளது. இந்த கோயில்ல மொத்தம் 3 கொடிமரம் இருக்கு. இந்த கோவிலோட பிரகாரத்துல லிங்கத்தோட கூடிய ஆதிசேஷனுக்கு இங்க சன்னதி இருக்கு பாருங்க. இங்க வந்து நாகதோஷம் உள்ளவங்க பரிகாரம் செஞ்சுக்கலாம். பிருங்கி முனிவரால வழிபடப்பட்ட பழமையான மரகதலிங்கம் இந்த கோவில்ல இருக்கு. இதுதான் அந்த மரகதலிங்கம், பிருங்கி முனிவர் வச்சு வழிபட்டது. இந்த Tiruchengode மலை ஒரு பக்கம் பார்க்கறதுக்கு ஆணாகவும் இன்னொரு பக்கம் பார்க்கறதுக்கு பெண்ணாகவும் தோற்றமளிக்கக்கூடியது. அந்த மேல தெரியுது பார்த்தீங்களா, ஒரு உச்சியில ஒரு சின்ன கோயில் மாதிரி, அது உச்சி பிள்ளையார் கோவில். இதுதான் உச்சி பிள்ளையார் கோவில். க்ளோஸ்அப் ஷாட்ல பாருங்க. நம்ம இப்ப தெற்கு கோபுரத்துக்கு கீழே இருந்து வடக்கு கோபுரத்தை எடுக்கிறோம். இங்க இருந்து முழுமையா நம்மளுக்கு வடக்கு கோபுரம் தெரியுது. இது தெற்கு கோபுரம். தெற்கு கோபுரத்துக்கு எதிர்த்தாப்புல கார் பார்க்கிங் இருக்கு. கார் பார்க்கிங்ல இருந்து கீழே எட்டி பார்த்தோம்னா மலைப்பாதை, அதாவது பஸ் வர்ற மலைப்பாதை தெரியும். வாங்க பார்ப்போம்.
இதுதான் மலைப்பாதையோட வியூ நண்பர்களே. இங்கே ஹேர்பின் பெண்டு மாதிரியெல்லாம் எதுவும் கிடையாது. ஒரே ஏத்தமாக அப்படியே மேலே வந்துடும். பெண்டு இருக்கும், அது லைட்டாக ஸ்லைட்டாக இருக்கும், அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் நண்பர்களே. வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க மறந்துடாம. வீடியோவை ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணுங்க நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க நேரில் வந்து ஒரு தடவை அர்த்தநாரீஸ்வரரை தரிசனம் பண்ணுங்க. ரொம்ப அருமையான கோவில், மலைக்கோவில். இவ்வளவு நேரமும் பொறுமையா வீடியோவை பார்த்த அன்பு நண்பர்களுக்கு நன்றி. நன்றி நண்பர்களே.